தமிழ்நாட்டில் அடுத்த 2 நாட்கள் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சமையல் எண்ணெய்களுக்கான இறக்குமதி வரி 20% உயர்வு. ஒன்றிய அரசின் செயலால் மக்கள் அதிர்ச்சி. தொழில் முதலீடுகளை ஈர்த்த அமெரிக்க பயணம் வெற்றிகரமான சாதனை பயணமாக அமைந்தது. சென்னை விமான நிலையத்தில் முதலமைச்சர் MK Stalin பேட்டி. 18 நிறுவனங்களுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் மூலம் 11,516 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என உறுதி. புதுச்சேரியில் வேண்டியவர்களுக்கு புறவாசல் வழியாக பணி நியமனம் வழங்கப்பட்ட விவகாரம். பாஜக கூட்டணி அரசுக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம். தமிழ்நாட்டில் நடப்பாண்டு 40 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்ய இலக்கு. உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் தகவல். மறைந்த சீதாராம் யெச்சூரியின் உடலுக்கு சோனியா காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை. திமுக சார்பில் TR Balu, Kanimozhi, Udhayanidhi Stalin உள்ளிட்டோர் நேரில் அஞ்சலி. சமத்துவம் சகோதரத்துவத்தின் வெளிப்பாடாக ஓணம் திருநாளை கொண்டாடுவோம். மலையாள உடன்பிறப்புகள் அனைவருக்கும் முதலமைச்சர் MK Stalin Onam திருநாள் வாழ்த்து. நாமக்கல் அருகே ஓணம் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடிய மாணவ மாணவிகள் அத்தப்பூ கோலமிட்டும் பாரம்பரிய கேரள உடைகளுடனும் ஆடிப்பாடியும் மகிழ்ச்சி. ஆன்மீகவாதிகள் புகழும் ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி அமைந்துள்ளது. பெரியபாளையம் பவானியம்மன் கோவிலின் தங்கத்தேர் வெள்ளோட்டத்தை தொடங்கி வைத்த அமைச்சர் சேகர்பாபு பெருமிதம். மயிலாப்பூர் இந்து சாஸ்வத நிதி நிறுவனத்தில் நடந்த 525 கோடி ரூபாய் மோசடி தொடர்பாக இதுவரை 3000 பேரின் மீது புகார். 3000 பேர் புகார். மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளிக்க மயிலாப்பூரில் சிறப்பு முகாம்.